அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி நம்ம டாபிக் பார்க்க போகிறோம்னா, பாத வெடிப்பு. அதாவது நம்ம காலு கீழே பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம பாதத்தில் வெடிச்சிருக்கும். இந்த வெடிப்பு எதனால் வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் அதை நம்ம எப்படி நம்ம குணப்படுத்தலாம், அதை எப்படி நம்ம சரியாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஈஸியான மெத்தட்ஸில் நம்ம இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பாத வெடிப்பு எதனால் வருது பார்த்தீங்கன்னா, இந்த பாதத்தில் கீழே அதாவது அளவுக்கு அதிகமான அழுத்தம் இருக்கிறனால, ஓகேங்களா, அளவுக்கு அதிகமாக நம்ம அதில் அழுத்தம் கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா அந்த பாத வெடிப்பு வருது. இந்த அழுத்தம் ஏன் எல்லாத்துக்கும் ஏற்படல, சில பேர்த்துக்கு மட்டும்தான் ஏற்படுதுன்னா, பொதுவாக இந்த ஹார்ட் ஒர்க்கர்ஸ் அப்படின்னா இந்த மூட்டை தூக்குறவங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கட்டட தொழிலாளர்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த வீட்டு வேலை செய்கிறவங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக அவங்க செருப்பு போட மாட்டாங்க. சரிங்களா? அவங்க செருப்பு போடாதனால பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்களோட வேலை அப்படி, இவங்க செருப்பு செருப்பு போடாதனால அவங்க வந்து அந்த அழுக்கில், அழுக்குன்னு சொல்ல முடியாது, அந்த அந்த மண்ணில், ஓகேங்களா, அந்த மண்ணில் வந்து அளவுக்கு அதிகமாக அவங்க நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பாதம் வந்து என்னென்னா இறுக பிடிக்குது. ஓகேங்களா? இந்த பாதம் வந்து பாதம் வந்து என்ன இறுக பிடிக்கிறனால பார்த்தீங்கன்னா அந்த பாதத்தை சுற்றி இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது சின்ன சின்ன விரிசல் வந்து விட ஆரம்பிக்குது. ஓகேங்களா? இந்த அதிக அழுத்தம், அதுக்கப்புறம் இந்த இறுக பிடிக்கிறனால பார்த்தீங்கன்னா அந்த பாதம் சுற்றி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அது விரிசல் ஏற்படுது. இந்த விரிசல் பார்த்தீங்கன்னா அது வெடிப்பாக தோன்றுது. ஓகேங்களா? வெடிப்பு தோன்றும் போது அந்த கால் நுனியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவுக்கு அதிகமான அவங்களுக்கு வலி அதிகமாக இருக்கும். சரிங்களா? அளவுக்கு அதிகமான வலி இருக்கும். இரண்டு விரலுக்கு இடையில இந்த மண் எல்லாம் படிஞ்சு வந்து என்னன்னா சேத்து புண் மாதிரி அது உண்டாகும், நமைச்சலையும் ஏற்படுத்தும். நம்ம எப்படிலாம் போக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாக அதிகமாக ஷூ வந்து போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஷூ போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி இருக்க அந்த பாத வெடிப்பெல்லாம் வந்து என்னன்னா உங்களுக்கு நீங்குது. ஏன் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ அதிக அழுத்தம், குளிர்ச்சியான தன்மை வந்து இருக்கிறனால தான் அந்த அந்த பாத வெடிப்பு வருது. இப்போ அதே வந்து என்ன ஷூ போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த சூடான நிலை ஏற்படுது. உங்களை சூடான நிலை ஏற்படும் போது அந்த பாத வெடிப்புகள் நீங்குது. அதனால தான் நீங்கள் பார்க்கலாம், இந்த ஐடி ஃபீல்டு வந்து இருக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களை, டீச்சரு, இந்த மாதிரி யாரெல்லாம் ஷூ வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பாத வெடிப்பு இருக்காது. சரிங்களா? ஏன்னா அது இதுதான் காரணம். குளிர்ச்சியான நிலையிலேருந்து சூடான நிலைக்கு திரும்பும்போது அந்த பாத வெடிப்பு வந்து நீங்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு டைமும் நம்ம குளிக்கும்போது இல்லைனா வந்து நம்ம கை கமிச்சு கழுவும் போது பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா ஒரு கல்லில் போட்டு நம்ம உரசுறது மூலம், அப்படின்னா கல் கீழே இருக்குன்னா அந்த கல்லில் வந்து என்னென்னா இந்த பாதம் நம்ம எந்த இடத்துல வெடிப்பு இருக்கோ அந்த வெடிப்பு இருக்கிற இடத்துல வந்து இந்த பாதத்தை வச்சு உரசுறது மூலம் வந்து என்னென்னா உங்களுக்கு அந்த பாத வெடிப்பு நீங்கும். ஓகேங்களா? நல்லா அழுத்தம் கொடுத்து எப்போதுமே குளிக்கும் போதும் இல்லை கை கால் கழுவும் போது நீங்கள் நீங்கள் உரசிக்கிட்டே இருக்கணும். உரசும் போது அந்த பாத வெடிப்பு நீங்கும். உங்களுக்கு பாத வெடிப்பு உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா வந்து என்னென்னா சைபால் சொல்லிட்டு மருந்துகளில் கிடைக்கும். அதை நீங்கள் சைபால் வாங்கி நீங்கள் எந்தெந்த இடத்துல வந்து இதாக இருக்கோ அந்த இடத்துல தேய்ங்க. ஓகேங்களா? காலை வந்து எப்போதுமே நீங்கள் குளிக்கும் போது நீங்கள் மேலேருந்து கீழே வரைக்கும் குளிக்கிறீங்க, ஓகே. ஆனால் பாதத்தை வந்து என்னென்னா மறந்துடுறீங்க. ஆனால் பாதம் அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் எந்தெந்த இடத்துக்கு போகிறீங்களோ அந்த இடத்துல வந்து என்னென்னா நிறைய இன்ஃபெக்ஷன் வந்து ஒட்டிருக்கலாம், பர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நம்ம எது நம்ம கிருமி நம்ம கண்ணுக்கு தெரியறது இல்லை. ஆனாலும் என்னென்னா நம்ம அது நம்ம முன்னாடி ப்ரிகாஷனாக இருக்கிறது நமக்கு மிகவும் நல்லது, சரிங்களா? ஒவ்வொரு டைமும் நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது காலை கழுவிட்டு வாங்க. ஒவ்வொரு டைம் குளிக்கும் போது காலை நல்லா தேய்ச்சி கழுவுறது மூலமும் உங்களுக்கு அது குணமாகும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நன்றி.